அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு இலவச மின்சாரம் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்ட நிலையில் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. மின் கட்டணம் உயர்வால் 100 யூனிட் இலவச மின்சாரம் ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவலும் வெளியானது. ஆனால் 100 யூனிட் விலையில்லா மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மின்சார வாரியம் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் தற்போது 2,47,00,000 வீடு மற்றும் குடிசை மின் நுகர்வோரில் 1 கோடி நுகர்வோர்களுக்கு மின் கட்டணம் உயர்வு எதுவும் இல்லை. அனைத்து வீட்டு மின் நுகர்வோர்களுக்கும் 100 யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும். அதேபோல ஒருவருடைய பெயரில் ஒரே வளாகத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இருந்தால் அவற்றை ஒன்றாக இணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் ஒருவருடைய பெயரில் எத்தனை மின் இணைப்புகள் இருந்தாலும் அவை இணைக்கப்படாது என்றும் அவற்றுக்கான இலவச மின்சாரம் நிறுத்தப்படாது எனவும் மின்சார வாரியம் கூறியுள்ளது. எனவே மின் வாரியம் வருவாயை பெருக்க ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைந்து அதில் ஒன்றில் மட்டுமே 100 யூனிட் இலவசமாக கழித்து மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை நடைமுறையில் சென்னையில் தற்போது அமலுக்கு வந்துள்ளது. எனவே ஒரு உரிமையாளரின் இரண்டு மின் இணைப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு இணைப்புகளுக்கு மட்டுமே 100 யூனிட் இலவச மின்சாரம் கழிக்கும் புதிய நடைமுறையை அமல்படுத்துவதற்காக இது போன்ற இணைப்புள்ள வீடுகள், வர்த்தக நிறுவனங்களை கணக்கெடுக்கும் பணி நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இது குறித்து மின்சார அலுவலர்கள் கூறுகையில், ஒரு வீட்டில் இரண்டு இணைப்புகள் இருந்தால் தலா 100 யூனிட் மின்சாரம் இலவசமாக பெறுகின்றனர். அதே போல வர்த்தக நிறுவனத்திற்கு இரு இணைப்புகள் இருக்கும்போது மின் கட்டணம் குறைவாக வரும். ஆனால் ரகசிய கணக்கெடுப்பில் இத்தகைய இணைப்புகள் கண்டறியப்பட்டு இரு வீடுகளில் ஒன்றுக்கு மட்டுமே 100 யூனிட் கழித்து கட்டணம் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.